தப்பியது நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். சென்னை வில்லிவாக்கத்தில் எஸ்பிஐ ஏடிஎம் உடைக்க முயன்ற மர்ம நபர்கள் பரபரப்பு. சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பாரதி நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் எஸ்பிஐ ஏடிஎம் ஐ மர்ம நபர்கள் இரும்பு ஆயுதங்களை பயன்படுத்தி உடைக்க முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நள்ளிரவு நேரத்தில் ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து பணத்தை கொள்ளையடிக்க முயன்ற மர்ம நபர்கள் அலாரம் சத்தம் கேட்டதும் உடனடியாக அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்த ஏடிஎம் இயந்திரத்தில் சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் இருந்ததாகவும், அதிர்ஷ்டவசமாக கொள்ளை முயற்சி தோல்வியடைந்து பணம் பாதுகாக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வில்லிவாக்கம் போலீசார் விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அருகில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஏடிஎம் உடைப்பு முயற்சி சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.